பாஜக தலைமை. அதை நினைக்கிற மாதிரியான கட்சி இல்லை திமுக. உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுறவங்க இல்லை திமுக காரங்க. சுவத்தில் அடித்த பந்து திரும்ப வந்து முகத்தில் அடிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு திமுக காரனும் வளர்க்கப்பட்டிருக்கான். நேத்திலிருந்து சமூக வலைத்தளத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய கழக உடன்பிறப்புகள் தலைவர் கலைஞர் பேசின ஒரு வீடியோவை போட்டுட்டு இருக்காங்க. என்னை யாரும் அடிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க, நான் திருப்பி அடித்தா உங்களால் தாங்க முடியாதுன்னு கலைஞர் பேசின வீடியோ அதுதான் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. சீண்டி பார்க்காதீங்க, திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க.
2 நாட்களுக்கு முன்பு ஒரு காணொலி பதிவு போடுறாங்க. திமுக நமக்கு தெரியும், எப்பொழுதுமே ஆபாசமாகத்தான் பேசுவாங்க. அதனால்தான் திமுகவுடைய பொதுக்கூட்டத்திற்கு எந்த ஒரு சகோதரியும் தாய்மாரும் போக மாட்டாங்க. அவங்க பேச்சே வந்து ஆபாசமாக இருக்கும் என்பதற்காக. ஆனா நேற்று நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசிய பேச்சை பார்க்கும் பொழுது அவர் வந்து தீப்பொறி ஆறுமுகமுக்கும் வெற்றி கொண்டானுக்கும் போட்டியாக திமுக இன்னொரு நட்சத்திர பேச்சாளர் நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் உருவாகி இருக்கிறது என்று காட்டுறோம். அவர் பேசிய பேச்சினுடைய வார்த்தையை பாருங்க. தொட்டு பார், சீண்டி பார், உள்ள வந்து எட்டிப்பார், இதெல்லாம் வந்து குழாயடி சண்டையிலே பேசக்கூடிய வார்த்தையை முதலமைச்சர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் மிரட்டல் விடுக்கிறார். அவர் சொன்னார், இந்த கட்சி யாருக்கும் பயப்படாது அப்படின்னு சொன்னது யாருன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, இந்த கட்சி யாருக்கும் பயப்படாது. முதலமைச்சர் அவர்கள் கணக்குல கொஞ்சம் வீக், 97 + 3, 97 + 5 எல்லாம் அவருக்கு தெரியாது. அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு சில சரித்திரத்தை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு இன்னைக்கு இருக்கு. எமர்ஜென்சி இந்திரா காந்தி அம்மையார் அவங்க டிக்ளேர் பண்ணியாச்சு. எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண உடனே கட்டியிருந்த கரை வேட்டியை முதலிலே கழட்டியவன் யாருன்னா திமுகவுடைய தொண்டை. எங்கேயாச்சும் கரை வேட்டியை கட்டிட்டு ரோட்ல போனா புடிச்சு உள்ள போட்டுருவாங்கப்பா. கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்கின்றார், எனக்கு கார் ஓட்டியா இருந்த டிரைவரும் ஓடி போயிட்டான் எமர்ஜென்சியை பார்த்து. இவங்க பயப்படலையாமா? இதை நம்ம நம்பணுமா? கோயம்புத்தூரிலிருந்து கண்ணப்பன் அவர்களை அழைத்து வந்து காரை ஓட்ட சொன்னாங்க. அதனாலதான் திமுகவுல அந்த தலைவர் கண்ணப்பன் அவர்களுடைய பேரே காரோட்டி கண்ணப்பன். ஏன்னா கலைஞர் கருணாநிதியோட டிரைவர் ஓடி போயிட்டார் எமர்ஜென்சியை பார்த்து. இவங்க பயப்படலின்னு சொல்லணுமா? நாம் அதை நம்பணுமா? ஆனா எமர்ஜென்சில திமுக காரங்களை மட்டும் நைய உள்ள வச்சு புடைச்சாங்க. அவங்கள மட்டும் பார்த்து பார்த்து போலீஸ்காரங்க உதைச்சாங்க. எனக்கு பல காலமாக ஆச்சரியம், ஏன் காரணம்? அப்ப 1975ல இந்திரா காந்தி அம்மையார் அவங்க சென்னைக்கு வர்றாங்க. பெண்கள் என்னை மன்னிக்கணும், திமுக அமைச்சர் சொன்னதை அப்படியே நான் அப்படியே அதே தமிழ்ல சொல்றேன், இதுல கொஞ்சம் ஆபாசமான வார்த்தைகள் இருக்கு. 1975ல இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தமிழகத்துக்கு வர்றாங்க.
ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று விட்டு திரும்ப டெல்லிக்கு போறாங்க. திமுக தொண்டர்கள் அடித்த போஸ்டர்ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீது ஒரு மாலை இருக்கு, இந்திரா காந்தி அம்மையாரின் மீது ஒரு மாலை இருக்கு. ரெண்டு பேரும் மாலை போட்டுட்டு பக்கத்துல நிக்கிறாங்க. அதை பார்த்து காங்கிரஸ்காரங்க கொதிச்சு போயிடுறாங்க. என்னையா இந்திரா காந்தி அம்மையாரையும் கருணாநிதியும் பக்கத்தில் நிறுத்தி வச்சு மாலையை போட்டு நடத்தி நிக்க வச்சிருக்கேன். அதுக்கு திமுகவினுடைய அந்த காலத்து அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, எங்களுடைய கருணாநிதி அவங்க கூப்பிட்டா இந்திரா என்ன 16 வயசு பொண்ணே வரும் அப்படிங்கிறார். எவ்வளவு ஆபாசமான ஒரு வார்த்தையை தமிழக மண்ணில் சொன்னாங்க. அதனாலதான் திமுகவினுடைய தொண்டருக்கும் தலைவருக்கும் சிறப்பான வரவேற்பு லாக்அப்ல எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணோன்னு கொடுக்கப்பட்டுச்சு. நாங்க பயப்படல. திமுக கேட்டா நாங்க பயப்படல, நாங்க எதுக்குமே பயப்பட மாட்டோம். அடுத்து இன்னும் பட்டியல் போடுற பாருங்க. இதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் காதுக்கு போகும் வரை இதை பேசணும். எப்படி பயந்தாங்க? புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்து கட்சியை ஆரம்பித்து ஆட்சியை பிடித்த காலத்திலிருந்து திமுக எம்ஜிஆர் ஐயாவை தொடக்கூட முடியல. அதற்கு எப்படி சூழ்ச்சி செய்து வந்தாங்கன்னு பாருங்க. 1977 எமர்ஜென்சி முடிந்த பிறகு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி அமைக்கிறாங்க. 3 வருஷம் மட்டும்தான் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி இருக்கு. 1980 356 சட்டப்பிரிவை பயன்படுத்தி எம்ஜிஆர் அவர்களுடைய கவர்மெண்டை டிஸ்மிஸ் பண்றாங்க இந்திரா காந்தி அம்மையார், அதற்கு பின்பு வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி. அதற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் போட்ட செட்டிங் என்னன்னா, காங்கிரசோடு தமிழகத்தில் கூட்டணி வைப்பதாக ஒப்புக்கொண்டு 356 பயன்படுத்தி அதிமுக அரசு 1980 கலைக்கப்படுகிறது. நீங்க நம்ப மாட்டீங்க, 1980 தமிழகத்தில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுக போட்டியிட்ட இடம் 110 சீட்டு, காங்கிரஸ் போட்டியிட்ட இடம் 114 சீட்டு. பாருங்க, அதாவது காங்கிரசுக்கு பயந்து போய் எமர்ஜென்சிலே டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியை கலைத்ததற்காக சட்டப்பேரவை தேர்தலில் பயந்து போய் திமுக கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு 50% இடத்தை கொடுத்து இங்கே election நின்னாங்க. அப்படி இருந்து தோத்தாங்க, அது வேற விஷயம். கேட்டா நாங்க யாரை பார்த்து பயப்பட மாட்டோம் முதலமைச்சர் அவர்கள் வெற்றி கொண்டான பார்த்து பேசுறாங்க, அவரை மாதிரி பேசுறாங்க. அடுத்து இன்னொன்னு பேசுவோம். அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய கச்சத்தீவு 1974 இலங்கைக்கு தாரை வார்க்கப்படுகிறது. அதை பத்தி தமிழகத்துல வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட கலைஞர் கருணாநிதி ஐயா பேசல. ஏன்னா அப்ப ஆட்சியில் இருந்தது இங்க திமுக. 1976 இன்னொரு தவறும் பண்றாங்க இந்திரா காந்தி அம்மையார். தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் ஆர்டிகல் 6 ஒண்ணு இருக்கு. கச்சத்தீவை கொடுத்தாலும் கூட கச்சத்தீவுல நம்முடைய மீனவர்கள் மீன்பிடி வலைகளை போய் உலர்த்தலான்னு இருக்கு. அதையும் விட்டு கொடுத்தார்கள் 1976. அதை பற்றியும் கலைஞர் கருணாநிதி அவங்க பேசல. சோ காங்கிரசுக்கு மொத்தமாக பயந்து டாக்டர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு மொத்தமாக பயந்துதான் திமுகவுடைய எமர்ஜென்சி காலம், திமுகவுடைய 1974 காலம், திமுகவுடைய 1980 காலம். 2011 தமிழக சட்டப்பேரவை தேர்தல், மறுபடியும் திமுக காங்கிரஸ் கூட்டணி. காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட சீட் என்பது 63. 63 சீட் எப்படி வாங்கினாங்கன்னா, பி சிதம்பரம் அவர்கள் மத்தியில நிதி அமைச்சர், கராத்தே தியாகராஜன் அந்த கதையெல்லாம் நல்லா தெரியும். இன்கம் டாக்ஸ வச்சு திமுக காரங்களை ரைடு பண்ணி மிரட்டி அவர்களிடம் 63 சீட்டை வாங்கி காங்கிரஸ் போட்டியிட்டது. 2011 காங்கிரஸை பார்த்து திமுக பயந்துச்சு. ஆனால் முதலமைச்சர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் உங்களிடம் ஒன்றே ஒன்று சொல்வதற்கு மட்டும் கடமைப்பட்டிருக்கின்றார். பயப்படாம இந்தியாவில் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளும். சுதந்திரத்திற்கு பிறகு முதன் முதலாக புல்வாமா நடந்தது, பதிலடி எப்படி இருந்தது? நீங்க இன்னைக்கு ஆரியன், திராவிடன், tamilnadu, டெல்லி, வடக்கு தெற்கு பேசுறீங்களே, முதன் முதலாக நம்முடைய விமானம் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ள போய் அவங்களை நையே புடைத்து விட்டு வந்தோம். எதற்காக நடந்துச்சு? இந்திய மக்களுடைய பாதுகாப்புக்காக யாரும் எடுக்காத ஒரு முடிவை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எடுத்தார். இதுக்கு பேரு தான் பயம் இல்லை என்பது அர்த்தம். இந்த அரசியல் தான் பயம் இல்லாத அரசியல் என்ற அர்த்தம். அபிநந்தன் அவர்கள் பாகிஸ்தான் படையால் கைது செய்யப்பட்டு உள்ள ஒரு நாள் வச்சிருந்தார் பாகிஸ்தான். நம்முடைய சென்னையை சார்ந்த அபிநந்தன், இந்தியன் ஏர்போர்ஸ் பைலட். அவர்களுக்கு பிரதமர் அவர்கள் என்ன சொன்னாங்க? அபிநந்தன் அவர்களை எப்படி பிடிச்சீங்களோ அப்படியே வாகா பார்டர்ல விடலினா இந்தியா எந்த விதமான முடிவை எடுப்பதற்கு தயங்காதுன்னு சொல்லி, சென்னையை சார்ந்த நீங்க சொல்ற ஆரியன் திராவிடியன் சொல்றீங்களே, tamilnadu டெல்லிங்கிறீங்களே, அந்த அபிநந்தனை ஒரு கீறல் இல்லாமல் கொண்டு வந்து பிரதமர் அவர்கள் விட்டார். இது தைரியமாக இருக்கக்கூடிய அரசியலுக்கு சாட்சி. அதனால தயவு செய்து நம்முடைய முதலமைச்சர் mkstalin அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு, தலைவர்களுக்கு எப்படி அரசியல் செய்ய வேண்டும் என்கின்ற பாடத்தை தயவு செஞ்சு நீங்க எங்களுக்கு எடுக்காது, தயவு செஞ்சு எடுக்காது. இன்னுமே நீங்க பயந்து போய் தான் அரசியல் பண்றீங்க. இன்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் சகோதரர் எஸ் ஜி சூர்யா அவங்களை கைது பண்ணிருக்கு. எது கைது பண்ணீங்க? நைட்டு 1 மணிக்கு கமாண்டோ ஸ்டைல் 22 போலீஸ்காரங்க அப்படியே வந்து வீட்டை சுத்தி வளைச்சு, பாவம் அப்படியே சூர்யா அப்படியே தப்பிச்சு பாகிஸ்தானுக்கு ஓடி போயிடுவார். அப்படியே வந்து புடிச்சு, எங்க தமிழ்நாட்டுல குடிக்கின்ற தண்ணியில தொட்டியில மலம் கலந்தவங்களை 5 மாசம் ஆச்சு இன்னும் பிடிக்கல, இன்னும் பிடிக்கல. எத்தனை பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கு இங்க பிரச்சனை இருக்கு, ஒரு நடவடிக்கை எடுக்கல. சகோதரர் சூர்யா அவர்கள் என்ன தப்பு பண்ணாரு? ஒரு சமூக வலைதளத்துல ஒரு பதிவை போட்டார். சமூக வலைதள பதிவுக்கே இந்த அரசு பயப்படுதுன்னா நீங்க எதுக்கு வீடியோ போட்டு பயப்பிள்ளைன்னு உதாரணம் விடுறீங்க? சூர்யா அவர்களுடைய பதிவு என்ன? கடலூர்ல ஒரு தூய்மை பணியாளர் மலக்குழியில இறங்கி அந்த வேலையை அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர் செய்ய வைத்து அதன் மூலமாக அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போய் இறக்கிறார். அந்த கவுன்சிலர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். அதற்கு சகோதரர் சூர்யா அவர்கள் பதிவு போடுறாங்க, ஒரு கம்யூனிஸ்ட் எம்பிக்கு நீங்க எல்லாம் சமூக நீதி சமநீதியை பத்தி பேசுறீங்களே, உங்களுடைய தோழர் ஒருத்தரை வற்புறுத்தி மலக்குழியில இறங்க வைத்து அவர் இறந்திருக்கின்றார், என்ன நியாயம் கொடுப்பீங்க? இதற்கு அவரின் மீது அவதூறு பரப்புவதாக வழக்கு போட்டு கைது பண்ணி இன்னைக்கு சிறையில வச்சிருக்கிறீங்க மதுரையில. 2018லிருந்து 2022 டேட்டாவை பாத்தீங்கன்னா தமிழகத்துலதான் சஃபாய் கர்மச்சாரி தூய்மை பணியாளர்கள் டிச்சில மலக்குழியில இறங்கி 52 பேர் தமிழகத்துல இறந்திருக்காங்க. இந்தியால அதிகமாக இறந்தவர்கள் இருக்கக்கூடிய மாநிலம் நம்பர் 1 tamilnadu. இதுதான் திராவிட டெவலப்மெண்ட் மாடலுடைய அரசா? இறந்துட்டு இருக்காங்க, அவர்களுக்கு உங்களால் நீதி கொடுக்க முடியவில்லை. சகோதரர் சூர்யா அவர்களை அழைத்து சென்று கைது பண்ணி நீங்க காட்டிக்கிட்டு இருக்கீங்க உங்களுடைய வீரத்தை. தமிழக காவல்துறை நண்பர்களுக்கு கூட ஒன்று சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆட்சிகள் மாறும், காட்சிகளும் மாறும். அது எப்பொழுதுமே நடக்கத்தான் போகும். இங்கெல்லாம் பல பேர் அப்படித்தான் சொன்னாங்க. பல பேர் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? எதற்கும் பயப்பட மாட்டேன். ஒரு அமைச்சர் சொன்னார், எதற்கும் பயப்பட மாட்டேன், ஆண்டவனுக்கும் பயப்பட மாட்டேனார், கர்ம விதிக்கும் பயப்பட மாட்டேனார். ஒரு CISFல 4 கான்ஸ்டபிள் வந்து நாயை தூக்குற மாதிரி தூக்கிட்டு போனாங்க. அதெல்லாம் வேண்டாம், இந்த விஷ பரீட்சை வேண்டாம். தவறு செய்யும் பொழுது யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வருவாங்க. அதனால் இந்த விஷ பரீட்சையை தயவு செய்து மத்திய அரசுக்கு நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தாலும் தனித்தன்மையோடு இயங்கக்கூடிய ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டோ இடி டிபார்ட்மெண்ட்டோ எடுக்கக்கூடிய நடவடிக்கையை அதை தயவு செய்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன்ட்ட அதை உங்களுடைய வன்மத்தை தீர்த்துக்கொண்டு நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்குத்தான் கோழைத்தனம் என்கின்ற பெயர். இதுக்குத்தான் 1975 எமர்ஜென்சி வரும்பொழுது நீங்க கரைவேட்டிய கழட்டி அப்பவே வச்சீங்கல்ல, அப்பவே உங்க வீரத்தை பார்த்து. அதுக்காக தயவு செய்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டரின் மீது இந்த வீரத்தை நீங்கள் காட்ட வேண்டாம் என்று முதலமைச்சரிடம் மிக பணிவாக இந்த நேரத்திலே நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளை, இதெல்லாம் தாண்டி நேற்று கோயம்புத்தூர்ல திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் மேடையின் மீது நின்னாங்க. அவர்களை பார்க்கும் பொழுது ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறது, முரண்பாடு என்கின்ற வார்த்தை. ஒரு கூட்டணியில முரண்பாடு இருக்குதுன்னா அது திமுகவினுடைய கூட்டணி. வைகோ அண்ணன் நின்னு அப்படியே இடி விழுகிற மாதிரி பேசுறார். இதே வைகோ அண்ணன் திமுகவை எப்படி திட்டிருப்பார்? ஒரு bjp தொண்டன் கூட அப்படி திட்டல, அந்த அளவுக்கு திட்டிருக்கார். குடும்பத்தை திட்டிருக்கார், அவருடைய ஆட்சி முறையை திட்டிருக்கார், அவருடைய அரசியல் முறையை திட்டிருக்கார். இதே வைகோ அவர்கள் 1997 சொல்றாரு, மூப்பனார் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக வந்திருக்க வேண்டும்.
அதை தடுத்தது கருணாநிதினு சொல்றார். முரசொலி மாறன் மூலமாக ஒரு தமிழன் பிரதமர் அவரை தடுத்தது நம்முடைய கருணாநிதி அவர்கள் சொல்றார். இன்னைக்கு நீங்க ஒரு மேடையில் நின்று கொண்டு மோடி அவர்களை ஹிட்லருங்கிறீங்க, மோடி அவர்களை முசோலினிங்கிறீங்க. ஐயா, உண்மையாலுமே ஹிட்லர் முசோலினி தமிழ்நாட்டில் இருக்காங்க ஐயா. அது யாருன்னா mkstalin ஐயா. காலையில அவருடைய முடியை அழகுபடுத்தும் பொழுது கண்ணாடியை பார்த்தா அவர் தான் ஹிட்லர், அவர் தான் முசோலினி, அவர் தான் ஸ்டாலின். அதனால்தான் அந்த காலத்திலேயே இதை கண்டுபிடித்து பேரு கூட ஸ்டாலின் வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது நமக்கு. ஆனால் நீங்க தயவு செய்து பிரதமர் அவர்களை ஹிட்லர் முசோலினி என்று சொல்லக்கூடிய தகுதி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த தலைவருக்கும் கிடையாது. ஒரு ஹிட்லர் முசோலினி இங்க இருக்கிறாங்கன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் மட்டும்தான் ஆட்டோகிராட்டிக்காக சர்வதிகாரியாக ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு சர்வதிகாரியினுடைய தன்மை என்ன? இடி வந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுது, ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கு, குடும்பத்தோடு நாங்க எங்க போவோம்? ஒரு கல்யாணத்துக்கு போவோம், விசேஷத்துக்கு போவோம், காதுகுத்துக்கு போவோம், சொந்தக்காரங்களை பார்க்க போவோம். ஒரு அக்யூஸ்ட குடும்பத்தோடு யாராச்சும் போய் பார்த்துருக்கீங்களா சாமி? குடும்பத்தோடு இவரு, இவருடைய மகன், இவருடைய மருமகன், குடும்பத்தோட போய் எங்க என்ன கல்யாண விழாக்கா போறீங்க, காதுகுத்து விழா நடக்குதா, வாழையில சாப்பாடு போடுறாங்களா? ஒரு குடும்பத்தோடு போனதற்கு ஒரே ஒரு காரணம் தான், தம்பி அடிச்சு கேட்டாலும் பேர் மட்டும் சொல்லிடாதப்பா. அதை தவிர குடும்பத்தோடு நீங்க அரசு மருத்துவமனைக்கு போறது காரணம் என்ன? இன்னைக்கு நம்ம திராவிட மாடல்னு பேசுறோம். தமிழகத்துல மருத்துவ உள்கட்டமைப்பு பயங்கரமா இருக்குங்கிறீங்க. அப்புறம் செந்தில் பாலாஜி அவர்களை பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு மாத்துனீங்க. அதாவது ஏழை பங்காளி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அப்ப நீங்களாவே ஒத்துக்கிட்டீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல எந்த விதமான வசதி இல்லை. தயவு செஞ்சு எங்க ஒரு ஏழை மக்களையும் காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு மாத்துங்க ஐயா. எத்தனை பேர் இருக்காங்க, அவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அவங்களும் காவேரி ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினைப்பாங்கல்ல. உங்களுக்கு உங்களுடைய மந்திரி உயிர் அவ்வளவு முக்கியம். உயிருங்கிறது பிராக்கெட்டுக்குள்ள பேசுறேன். திமுக பத்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நான் சாதிக் பாஷா அவர்களை பத்தி இந்த நேரத்தில் நான் பேச விரும்புறேன். மந்திரியினுடைய உயிர் அவ்வளவு முக்கியம். அப்படி காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க கண்டிப்பா கூட்டிட்டு போகணும். இத்தனை ஏழை மக்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு பேர் அடிபட்டு படுத்திருக்கிறாங்க. அவர்களை பார்க்க யாராச்சும் அமைச்சர் போறாங்களா? அந்த டீன் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கிறார். அவருக்கு ஹார்ட் அட்டாக் வரலன்னா அவங்க போய் ஹார்ட் அட்டாக் வர வச்சிருவாங்களா? டீன் ரிப்போர்ட் கொடுக்கிறார், இவருக்கு 3 குழாயிலே அடைப்பு இருக்கு, உடனடியா அறுவை சிகிச்சை பண்ணணும். எப்படிங்க அந்த டீன் நல்ல ரிப்போர்ட் கொடுப்பாரு? பக்கத்துல மருத்துவத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் எட்டி பார்த்துட்டு இருக்கார். எப்படி நல்ல ரிப்போர்ட்? தமிழக மக்களை முட்டாளாக நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. மக்கள் முட்டாள் இல்லைங்க, ரொம்ப அறிவாளி, தெளிவா இருக்காங்க. அண்ணே, காவிரி ஹாஸ்பிட்டல் ஓனர் யார் தெரியுமானே? ஒரு திமுக அமைச்சர் டீ கடையில பேசுறாங்க.
அமைச்சரோட பேர் நான் சொன்னேன், எல்லாத்துக்கும் தெரியும். காவேரி ஹாஸ்பிட்டல்ல பார்ட் ஓனர்ஷிப் யாரு? திருச்சியில காவேரி மருத்துவமனையை நடத்துறது யாரு? சரி, போட்டா விடுங்க, பேரை போட்டு விட்டுறலாம். திருச்சியில காவேரி மருத்துவமனை நடத்துறது யாரு? திருச்சிக்காரர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த மருத்துவமனைக்கே நீங்க கூட்டிட்டு போகணும், அந்த மருத்துவமனையில சிகிச்சை கொடுக்கணும். எதற்கு? ஒரு இடி ஆபீசர் இன்டர்கேட் பண்ணா பேரை சொல்லிடக்கூடாது, பேரை சொல்லிடக்கூடாது. இவ்வளவு வக்காலத்து வாங்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களே, உங்களிடம் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் வைக்கின்றோம். நீங்க தமிழகத்துல ஒரு குடும்பத்தினுடைய முதலமைச்சர் இல்லைங்க, ஒரு அமைச்சருக்கான முதலமைச்சர் இல்ல, 8.5 கோடி tamil மக்களுடைய முதலமைச்சர். 2014 இந்த அமைச்சர் செய்த ஊழல்ல ஆயிரக்கணக்கான சாமானிய மனிதர்கள் பாதிக்கப்பட்டாங்க. பணம் கொடுத்து கண்டக்டர் வேலை கொடு, பணம் கொடுத்து மெக்கானிக் வேலை கொடு, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க போட்ட கேஸ்ல தான் இது நடக்குதோ தவிர இது யாரோ bjp அரசோ டெல்லியில் உட்கார்ந்துகிட்டு வேற யாருமே போடலைங்க. tamil மண்ணுல, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய கண்டக்டர் மெக்கானிக் வேலை கிடைக்காதவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல தான் இந்த எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அவங்களுக்கு நீங்க முதலமைச்சர் இல்லையா? அவர்களுக்கு நியாயம் நீங்க கொடுக்க விரும்பலையா? இதை முதலமைச்சர் சொல்றாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சிபிஐ தமிழகத்திற்குள்ள வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது? முதலமைச்சருக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் நாம் ஒரு கம்ப்ளைண்ட் சிபிஐக்கு கொடுத்திருக்கோம். 2010 சென்னை மெட்ரோல அந்த ஆல்ஸ்டாம் என்கின்ற நிறுவனத்திற்கு சென்னை மெட்ரோ டெண்டர் கொடுப்பதற்காக 200 கோடி ரூபாய் அப்ப இருந்த டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க நாங்க நேரடியா குற்றச்சாட்டு வச்சிருக்கோம். சிபிஐ கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு சிபிஐ கார உள்ள வரக்கூடாது, இதான் உங்க ஆசை. உள்ள வந்துட்டாலும் நீங்க மாட்டிக்கிறீங்க, இதான் உங்க பிரச்சனை. அதற்காக தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாது என்பதற்காக சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அதற்கு கொடுக்கப்பட்டிருந்த ஸ்பெஷல் ஜெனரல் சாங்ஷன் அதையே தமிழக அரசு வாபஸ் வாங்கிட்டீங்க. இவ்வளவு பயமா? நீங்க எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது 21 முறை சிபிஐ விசாரணை கேட்டிருக்கீங்க. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் 2014 2021 வரை 21 முறை தமிழ்நாட்டில் சிபிஐ விசாரணை வேண்டும். நீங்க கேட்ட 21 முறையுமே இந்தியாவினுடைய பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் தான் இருந்தாங்க. 21 முறையும் அதே சிபிஐ தான் இருந்துச்சு. ஆனா நீங்க சிபிஐ வேண்டும் என்று சொன்ன திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக, இன்னைக்கு அதே பிரதமர் நரேந்திர மோடி அவங்க இருக்கிறாங்க, அதே சிபிஐ இருக்கு. 2023 சிபிஐ வேண்டாம் என்று நீங்கள் சொன்னால் தமிழக மக்களுக்கு மிக தெளிவாக தெரியும், உங்களின் மீது சிபிஐ நடவடிக்கை எடுக்க இருக்கிறது என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக சிபிஐக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜெனரல் சாங்ஷனை நீங்க வித்ட்ரா பண்ணிருக்கீங்க. இதை விட கோழைத்தனம் இருக்க முடியுமா? நீங்க வீரத்தை பத்தி பேசுறீங்க, நீங்க வீடியோ போட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை முதலமைச்சர் அவங்க மிரட்டுறீங்க. இதை விட கோழைத்தனம் ஒரு முதலமைச்சருக்கு எடுக்க முடியுமா? உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக எனக்கு சிபிஐ என்கொயரியே வேண்டாம் என்று இந்த முதலமைச்சர் அவர்கள் இப்ப நீங்க சொல்றீங்க. முதலமைச்சர் அவர்களே, இதையெல்லாம் தாண்டி இன்னும் சில விஷயங்களை உங்க முன்னாடி வைக்கணும். நீங்க கேட்டீங்க, 9 ஆண்டுகள்ல பாரதிய ஜனதா கட்சி என்ன கொடுத்திருக்குன்னு கேட்டீங்க. சேலத்துல ஒரு கட்சியினுடைய மீட்டிங்ல நீங்க கேக்குறீங்க, பாரதிய ஜனதா கட்சி 9 ஆண்டுகளாக என்ன கொடுத்திருக்கு? முதல்ல என்ன கொடுத்திருக்கின்றோம் என்று சொல்வதை விட ஏற்கனவே சொன்னது போல அரசியலுடைய தன்மையை மாத்திருக்கு. உங்க இதுல நீங்கள் அனுப்பி வைத்த அமைச்சர்கள் ஒரு ஒருவரா பார்க்கலாம். TR Balu அவர்கள் 2004லிருந்து 9 வரைக்கும் நம்முடைய சாலை அமைச்சர், சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர். அவர் அடித்த கொள்ளையை பார்த்து வாய் பேசாத மன்மோகன் சிங் அவர்களே பேசினார். யாருக்கு வேணாலும் நான் 2009 கேபினெட் மந்திரி கொடுக்கிறேன், ஆனா TR பாலுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன்னு கையெடுத்து கும்பிட்டு தானே TR Balu அவர்களுக்கு 2009 கேபினெட் கிடைக்கல. அவர் அடித்த கொள்ளையை பார்த்து. இரண்டாவது அண்ணன் ஏ ராஜா அவர் இன்னைக்கு ஒரு ஹரிச்சந்திரன் ஜெயிலுக்கு போயிட்டு 1,76,000 கோடி கொள்ளையடிச்சு கலைஞர் டிவியினுடைய அக்கவுண்ட்டுக்கு நேரடியா 1000 கோடி ரூபாய் வந்து சகோதரி கனிமொழி அவர்களுக்கு பணம் வந்து இவ்வளவு பிரச்சனை வந்து திகார் ஜெயில் போய் களி தின்னு இன்னைக்கும் நான் ஹரிச்சந்திரன் ஒரு மனுஷன் சொல்றான்னு அண்ணன் 2G ராஜா. அதுக்கு ஒரு கெத்து வேணுங்க. இவ்வளவு நடந்தும் இன்னைக்கு சொல்றாரு நான் எந்த தவறும் பண்ணலை. அவர்களை பொறுத்தவரை தவறுனா ஒரு 5 லட்சம் கோடினா தான் தவறு. இந்த 1,76,000 கோடி எல்லாம் ராஜா எனக்கு தவறா தெரியும். அவர்கள் ஒரு ஒரு அமைச்சராக பட்டியலிட்டு நம்மால் சொல்ல முடியும். 2004 14 வரை ஒரு மிக மிக மோசமான ஆட்சி டெல்லியில இருந்ததுன்னா அதற்கு பாதி காரணம் காங்கிரஸ், பாதி காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். எப்படி இந்தியாவை கூறு போட்டு வித்தீங்க? இது பாத்தீங்கன்னா கடையில ஒரு ஆட்டை கூறு போட்டு வைப்பாங்க. ஆனா இந்த குடல் கறி மட்டும் அண்ணனுக்கு பார்சல் கொடுங்க, அண்ணனுக்கு அந்த ஈரலை கொஞ்சம் கொடுங்க, அண்ணனுக்கு கொஞ்சம் கால் கறி கொடுங்க அப்படின்னு. அது மாதிரி நீங்க எல்லாம் 2004 உட்கார்ந்து எங்கிட்ட 38 MP அந்த வயிறு ஈரல் மூளை எனக்கு கொடுத்திருப்பாங்க. அப்படின்னா எனக்கு சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் கொடுத்துரு, டெலிகாம் கொடுத்துரு, அது கொடுத்துரு. மம்தா பானர்ஜி எனக்கு அந்த லெக் பீஸ் நல்லா இருக்குப்பா அதை கொடுத்துரு. ரயில்வேஸ்.
இப்படித்தாயா இந்தியாவை நீங்க ஆட்சி பண்ணீங்க? 10 பேர் உட்கார்ந்துகிட்டு ஒரு ஆட்டை கூறு போடுற மாதிரி இந்த பாரத நாட்டை கூறு போட்டு 40,000 கோடி பட்ஜெட்னா உனக்கு 1 லட்சம் கோடி பட்ஜெட் நீ எடுத்துக்க. இப்படித்தான் அரச மன்மோகன் சிங் அவர்கள் 10 ஆண்டுகள் நடத்தினார். இன்னைக்கு ஒரு மனிதன் மோடி 2014 வந்து இந்தியாவினுடைய ஒரு ஒரு எல்லையை கூட பாதுகாத்து கண்காணித்து மிக சிறப்பாக ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்று குற்றச்சாட்டு சொல்லும் அளவுக்கு நம்முடைய அரசு இல்லை என்பதையும் கூட சொல். ஒரு குண்டூசியை திருடிட்டான்னு சொல்ல முடியும், குண்டூசியை திருடி. இதுல ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஜப்பான் போனார். நரேந்திர மோடி அவர்களும் தான் சத்தியமா சைனா போனாங்க, நிறைய நாட்டுக்கு போனாங்க. ஆனா கோட்டை போட்டுட்டு ஜப்பான் போனா ஒரு மு.க. ஸ்டாலின் நரேந்திர மோடி ஆகிவிட முடியாது. எப்படி ஆகுங்க? எப்படி ஆகுங்க? இது எப்படின்னா மு.க. முத்தவர்கள் மேக்கப் போட்டுட்டு எம்ஜிஆர் ஆக முயற்சி பண்ற மாதிரி எப்படி ஆகும்? மு.க. முத்தவர்கள் மேக்கப் போட்டுட்டு அடுத்த எம்ஜிஆர் என்று சொல்வது போல ஸ்டாலின் அவர்கள் கோட்டை போட்டுட்டு ஜப்பானுக்கு போனார். நான் தான் அடுத்த நரேந்திர மோடி. நீங்க ஜப்பானுக்கு போனீங்க, அந்த கதையை இப்ப பார்ப்போம். ஜப்பானுக்கு என்ன ரேமன் ஷோரூம்ல கூட அவ்வளவு கோட் சூட் இருக்காதுண்ணே, ஓப்பனா சொல்லு. அத்தனை கோட்டை போட்டு சூட்டை போட்டு நம்ம தலைவர்கள் மேடையில கராத்தே தியாகராஜன் சொன்னார், தலைவரை இவரு போற பில்டப்பை பார்த்தா ஒரு 1 லட்சம் கோடி பணம் வருமானார். கருணாகராஜன் என்னென்ன சொல்றீங்க? ஐஏஎஸ் ஆபீசர் 10 பேர் போயிருக்கார், ஒரு 2 லட்சம் கோடி நச்சு தீரேன். பிபி துரைசாமி என்ன குடும்பத்தோட போயிருக்காருப்பா, வரும்போது ஒரு 4 லட்சம் கோடியோட தான் வருவார். ஊரெல்லாம் அலப்பறை பண்ணி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்தாங்க. எவ்வளவு கொண்டு வந்தீங்கன்னா 3000 கோடி. இது எப்படின்னா இந்த வடிவேலு படத்துல ஒருத்தர் கார் டிரைவர் ஓட்டுவார், ஏன்பா வந்துருச்சாப்பா, வரும் ஆனா வராது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா துபாய்க்கு போன பணமே இன்னும் வரும் வராதுங்கிற நிலைமையில தான் இருக்கு. எப்படி வரும், எப்படி வரும்? இவங்க ஜப்பான் சிங்கப்பூர் எல்லாம் போகும் பொழுது 3000 கோடி வாங்கிட்டு வந்தாங்க. ஜனவரியில சென்னையில உத்தரப்பிரதேசனுடைய அரசு இங்க வந்து ஒரு இன்வெஸ்டர் மாநாடு நடத்தினாங்க. ரொம்ப வரலீங்க, 4 பேர் தான் வந்தாங்க. 4 IAS அதிகாரிகள் யூபியிலிருந்து தமிழ்நாடு, ஜனவரி 2023. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொழிலதிபர்களையும் 2 நாள் சந்திச்சாங்க. ரெண்டாவது நாள் சாயந்தரம் பிளைட் எடுத்துட்டு லக்னோ போயிட்டாங்க. மொத்தமாக கையெழுத்து போட்ட ஒப்பந்தம் 10,000 கோடி ரூபாய் 2 நாள்ல சென்னை. அந்த கணக்கு போட்டு பாருங்களேன், 4 பேரு ஒரு இண்டிகோ பிளைட்ல அப் அண்ட் டவுன் சீப்பா இருக்குது டிக்கெட், 6,000 ரூபாய் வர்றதுக்கு 6,000 ரூபாய் போறதுக்கு, 4 பேருக்கு கணக்கே 48,000 ரூபாய். மொத்த வருமானம் 10,000 கோடி. தமிழகத்திலிருந்து பணம் நம்முடைய தொழிலதிபர்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு போறாங்க. அப்ப அங்க போனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்ப்பா. இவங்க பிச்சு புடுங்கி ஆடிட்டுங்கிறானுங்க, மருமனுங்கிறானுங்க, முதல் குடும்பங்கிறானுங்க, யாரை போய் பார்த்தாலும் 20%ங்கிறா, எங்கேயே ஆட்சி நடத்துறோம்.
நீங்கள் ஜப்பான், சிங்கப்பூர் எல்லாம் சுத்தி அடிச்சு வெறும் 3000 கோடி ரூபாய் கொண்டு வந்திருக்கு. எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. இதை எப்படி நம்ம எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்து கொண்டு இதை பத்தி எப்படி நாம பேசாம இருக்கலாம்? ஜப்பான்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு காரணம் வேற சொன்னாரு பாருங்க, அதான் அல்டிமேட் காரணம். அண்ணா எதிர்கட்சி தான் குற்றம் சாட்டுறாங்க, நீங்க போன ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லைங்கிறாங்க. அது எப்படிங்க பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவீங்க? நான் போய் அடுத்த வருஷம் நடக்க போற மாநாட்டுக்கு அழைப்புதல் கொடுக்க போயிருந்தேன், அவங்க பொய் சொல்றாங்க. நீங்க அழைப்புதல் கொடுத்து அவங்க வந்து அந்த பணம் எப்ப வந்து சேரப்போம்? சகோதர சகோதரிகளை, துபாய் போனார். துபாய் போய்விட்டு வந்த பிறகு நோபல் நிறுவனம் 1000 கோடி ரூபாய் தமிழகத்திற்குள்ள வருதுன்னு சொன்னார். இதுவரை ஒரு ரூபாய் தமிழகத்துக்குள்ள வரல. 1.25 வருஷம் ஆகுது. ஒரு ஆச்சரியம் என்னன்னா, உதயநிதி பவுண்டேஷன் இருக்கக்கூடிய அட்ரஸும் நோபல் பிரிக்ஸ் நிறுவனம் இருக்கக்கூடிய அட்ரஸும் ஒரே அட்ரஸுங்க. சென்னையில ஒரே டோர் நம்பர், ஒரே வீதி, ஒரே கதவு. ரெண்டு கதவு கூட இல்ல, ஒரே கதவு. என்ன ஃப்ராடு பண்றீங்க, ரெண்டு வீட்டுனாச்சும் வாடகைக்கு எடுக்கலாமே. ஒரே வீட்டை வாடகைக்கு எடுத்து உதயநிதி பவுண்டேஷன் டைரக்டர் யாருன்னா வேற யாருங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான். வேற யாரும், இந்த 3 பேர் தான் மாத்தி மாத்தி இருப்பாங்க. இன்னொரு டைரக்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணைவியார். அதே இடத்துல நோபல் பிரிக் குழுமத்தினுடைய ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ். உங்களை இன்கம் டாக்ஸ்காக ரைடு பண்ணாம என்ன பண்ணுவான்? தயவு செஞ்சு சொல்லு. ஒரே அட்ரஸ், ஒரே கதவு. அதுல கூட திமுகவுடைய ஆடிட்டர் வாடகை மிச்சம் பண்றாராம். அந்த பிராண கூட ஒரே அட்ரஸ்ல பண்ணிருக்காங்க. ஒரே வீதி, ஒரே தெரு, ஒரே கதவு எண் சென்னை. இன்கம் டாக்ஸ் வந்து ரெண்டையும் ரைடு பண்ணாங்க. இடி வந்து உதயநிதி பவுண்டேஷன் ரைடு பண்ணி லாக் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த நிறுவனம் ரைடு செய்யப்பட்டது. ஜி ஸ்கொயர்லாம் ரைடு பண்ணாங்க. நீங்க மக்கள்கிட்ட வந்து ஐயோ மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறாங்க, மத்திய அரசு எங்களை போட்டு துவைச்செடுக்கிறாங்க, எங்களை போட்டு மிதிக்கிறாங்கன்னா, நீங்க தவறு செய்யறதுனால அந்த நிறுவனங்கள் வந்து உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதை இல்லை என்று முதலமைச்சர் சொல்லட்டும். என்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் 2009 நோபல் குடும்பத்துல டைரக்டரா இல்லைன்னு நீங்க சொல்லுங்க, நாங்க சொல்றோம். 2016 நோபல் குடும்பத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி டைரக்டரா இல்லைன்னு நீங்க சொல்லுங்க, நாங்க இருக்கு டாக்குமெண்ட் கொடுக்கிறோம். அதே நிறுவனத்தோடு 1000 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டீங்கன்னா எப்படி இங்க பணம் வரும்? அந்த பணம் இங்கிருந்து போனா தானே வரும். இங்கிருந்து போகாம நாங்க வச்சிருக்கோம்ல. 1000 கோடி ரூபாய் இங்க இருந்து செல்ல வேண்டும். அந்த 1000 கோடி ரூபாய் வெள்ளை பணமாக இங்க வரணும். ஆனா நீங்க துபாய் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் இதை பற்றி பேசிய பிறகு இங்க இருந்து துபாய்க்கு ஒரு ரூபா கூட போலி இல்லைங்க. ஆனா இடி ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க, எப்படி பணம் வரும்? அதனால் இன்னும் 50 ஆண்டுகள் ஆனாலும் கூட துபாயில இருந்து ஒட்டகம் வரலாம், ஒரு ரூபா கூட வராது.
ஒரு ரூபாய் கூட தமிழகத்திற்கு வருவதற்கு சாத்தியமே. அதே மாதிரி தான் ஜப்பான், அதே மாதிரி தான் சிங்கப்பூர். இந்த ஆட்சி என்பது அப்படி மாறிடுச்சு. அரசை பற்றி இந்த அளவுக்கு விமர்சிப்பது கொஞ்சம் நகைச்சுவையாக பேசினா கூட வருத்தமா தான். ஏன்னா நம்முடைய அரசு நம்முடைய மக்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிறோம்னு இவங்க சொல்றாங்க. ஆனால் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் கூட மக்களுக்கு நேர் எதிராக இந்த அரசினுடைய செயல்பாடு இருக்கு.